Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்ரேலின் தாக்குதலில் மரணம். தேவையில்லாத தாக்குதல்களை நடத்துகின்றீர்கள், இதனால் சாதாரண பொதுமக்கள் இழப்பு, இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கு ஆபத்து, மத்திய கிழக்கு தளம்பல். இது உங்களுக்கு தேவையா? நிறுத்துங்கள். மூன்று நாடுகளின் வெளிநாட்டு அமைச்சர்கள் இஸ்ரேலிய பிரதமருக்கு கண்டனம். லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் தேவையில்லாத தாக்குதல், இங்கே பொதுமக்கள் நிலை மோசமாக இருக்கின்றது, மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க போகின்றீர்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படை பிரிவு லெபனானில் இருந்து அறிவிப்பு. உக்ரைனுடைய தலைநகர் மீது ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் தொடர் தாக்குதல், ஐந்து வயது சிறுபிள்ளை மரணம், மேலும் பலர் படுகாயம். அமெரிக்காவினுடைய உப அதிபரனுடைய மனைவி உஷா மற்றும் பாதுகாப்பு ஆலோசகர் கிரீன்லாண்டிற்கு விஜயம், அத்துமீறிய ஆக்கிரமிப்பு தொடரப்போவதன் அடையாளம். காலை நேரம் உலக அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்ற சர்வதேச செய்திகளினுடைய முக்கிய தொகுப்பு. இஸ்ரேலினுடைய அடுத்த கட்ட போர் கடந்த செவ்வாய் ஆரம்பித்தது தெரிந்தது. இந்த வழியில் ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தலைவர் சலா அல் பார்டவில் அவருடைய அரசியல் பிரிவு காரியாலயத்தில் கான் ஜூனிஸ் பகுதியில் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இவருடைய மனைவியும் மரணமடைந்து விட்டதாக கூறப்படுகின்றது. அதேவேளை ரபா நகரத்தில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. பாலஸ்தீன வைத்தியர் ஒருவர் அந்த தாக்குதலில் மரணமடைந்திருக்கின்றார். பெருந்தொகையானவர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் கடந்த இரவு ஒரு மணி இருபது நிமிடம் வரை எந்த தகவலும் இல்லை. இப்பொழுது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த தாக்குதலை உறுதி செய்திருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களுடன் அங்கு நிற்கும் வரையும், ஹமாஸினுடைய அதிகாரம் இருக்கும் வரையும் இஸ்ரேலினுடைய தாக்குதல் தொடரும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எதற்காக லெபனான் மீது தாக்குதல் நடத்தினீர்கள்? இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டு மேலும் பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்களே என்ற கேள்விக்கு ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய பல இலக்குகளின் மீது தங்களுடைய தாக்குதல் நடைபெற்றதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இஸ்ரேலினால் கடந்த செவ்வாய் பாலஸ்தீனம் காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலில் நானூறு பொதுமக்கள் கொல்லப்பட்டதன் பின்னதாக இஸ்ரேலினுடைய தாக்குதல் தொடர்ந்தும் நிற்காமல் முன்னேறிக்கொண்டே இருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் உயர்மட்டம் பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வேல்ச், அவரோடு அமெரிக்க உப அதிபர் ஜே டி வேன்ஸினுடைய மனைவி உஷா வேன்ஸ் ஆகிய இருவரும் கிரீன்லாந்து புறப்பட்டிருக்கின்றார்கள். கிரீன்லாந்தை கைப்பற்றுகின்ற அமெரிக்க கொள்கையில் மாற்றமில்லை என்பதை இந்த நிகழ்வு காட்டியிருக்கின்றது. கிரீன்லாந்தில் நாய்கள் கூட்டாக இழுத்து செல்லுகின்ற பனியில் சறுக்கி செல்லும் வண்டியில் உப அதிபரனுடைய மனைவி பயணிக்கப் போகின்றார் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆனால் டென்மார்க்கினுடைய தலைநகருக்கு இது பெரும் சவாலாகவும் சினத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. கிரீன்லாந்து டென்மார்க்கிற்கு உரியது அல்ல, அமெரிக்கா அதை கைப்பற்றுவதற்கான ஆக்கிரமிப்பு போல இந்த செயல்களினுடைய ஆரம்பங்கள் இருக்கின்றன. இந்த பிரச்சனை இன்னும் தீர்வு காணப்படாத ஒரு பிரச்சனையாகவும், குடியேற்றவாத காலத்தில் கைப்பற்றப்பட்டது போல டென்மார்க்கிற்கு சொந்தமாகவே கிரீன்லாந்து என்கின்ற தீவு இருக்கின்றது. கிரீன்லாந்தில் வாழுகின்ற ஐம்பத்தி ஆறாயிரம் மக்களுக்கும் இன்னமும் சுதந்திரம் வழங்கப்பட்டு அது ஒப்படைக்கப்படாத நிலையில் கிரீன்லாந்து என்பது நமக்கு முக்கியமானது, எங்களுடைய நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு அது அவசியமே அவசியம் என்று டொனால்ட் ட்ரம்ப் பிடிவாதமாக கூறுகின்றார். சென்ற தடவை டென்மார்க் வந்த அமெரிக்க அதிபர் எவ்வளவு பெறுமதியான காசோலை வேண்டும் தருகிறோம், கிரீன்லாந்தை எழுதி தாருங்கள் என்று டென்மார்க்கிடம் கேட்டதும் மறுத்ததும் பழைய சம்பவங்களாகும். இருப்பினும் டென்மார்க் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவிடம் இருந்து கிரீன்லாந்தை காப்பாற்றுவது ஒரு போராட்டமாகவும் விவாதமாகவும் இருந்து வருகின்றது. கிரீன்லாந்து மக்கள் இதை விரும்பவில்லை, டென்மார்க் விரும்பவில்லை, ஆனால் அமெரிக்கா விரும்புகின்றது. இதுதான் சிக்கலாக இருக்கின்றது. இஸ்ரேல் லெபனானில் நடத்திய தாக்குதல்கள் ஹிஸ்புல்லாவினுடைய கொமாண்டோ சென்டர் என்று அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் மீது இவர்கள் ராக்கெட் தாக்குதல் நடத்தினார்கள் என்றும் இஸ்ரேல் கூறுகின்றது. லெபனானினுடைய ஐநா அமைதி பிரிவு அங்கே அமைதி படைகளாக இருக்கின்றன. இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையே பிரச்சனை வராமல் யூனிஃபில் என்கின்ற இந்த படைப்பிரிவு இஸ்ரேல் செய்வது சரியானதல்ல, தமது படைத்தளங்களும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது, ஆகவே லெபனான் மீதான அடுத்த கட்ட தாக்குதல் தேவையற்றது என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அமைதிக்காக சென்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய படைப்பிரிவு இஸ்ரேல் தாக்குதலை நடத்தினால் திருப்பி தாக்குதலை நடத்த முடியாமல் இப்படியான அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன என்ற கேள்விக்கு இஸ்ரேலுடன் போர் புரியக்கூடிய வல்லமை இவர்களுக்கு இல்லை என்பது முக்கிய விடயமாகும். மேலும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஏற்கனவே காசாவில் முன்னூறு பேர் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணியாளர்கள் கொல்லப்பட்டும் ஐக்கிய நாடுகள் சபையினால் இஸ்ரேலை எதுவும் செய்ய முடியவில்லை என்பதும், அதனால் இத்தகைய படைப்பிரிவுகளினுடைய கருத்துக்களை இஸ்ரேல் கணக்கில் எடுக்காதென்றும் இவர்கள் சம்பளத்திற்காக வந்திருக்கின்ற சோத்து பட்டாளம் என்று இஸ்ரேல் முன்னர் கேலி செய்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இஸ்ரேலோ தாங்கள் நடத்திய தாக்குதல் பத்து வரையான பயங்கரவாத இலக்குகள் மீதான தாக்குதல் தான் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் நடைபெறுகின்ற யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் இணைந்த கோரிக்கையை விட்டிருக்கின்றார்கள். பிரான்சில் இருந்து ஜீன் நோயல் பெராட் வெளியுறவுத்துறை அமைச்சர், ஜெர்மனியில் இருந்து அன்லினா பேபாக், பிரிட்டனில் இருந்து டேவிட் லேமி ஆகியோர் இணைந்து இதை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த செயலானது சரியான ஒரு செயல் அல்ல. இப்போது உலகம் இருக்கின்ற நிலையில் இது அவசியமற்றது. இதனால் வரக்கூடிய ஆபத்து சாதாரண பொதுமக்களினுடைய இழப்பு பேரிழப்பாக அமைகின்றது. இதை தொடர உலகம் அனுமதிக்க முடியாது. இது முதலாவது விடயம். இரண்டாவது பெரிய விடயம், இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் அங்குதான் இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் அவர்கள் மேலும் மரணமடையக்கூடும். இது இஸ்ரேலுக்கு உள்நாடு ரீதியாக பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். இஸ்ரேலுக்கும் இது நல்லது அல்ல.
இஸ்ரேல் இப்படியான செயலை செய்கின்ற பொழுது மத்திய கிழக்கில் நொந்து போயிருக்கின்ற மக்கள் தங்களை இஸ்ரேல் தொடர்ந்து அவமானப்படுத்துகின்றது என்றும் இஸ்ரேலினுடைய இந்த செயல்கள் தனியே ஹமாஸ் அமைப்பையோ பாலஸ்தீனம் காசாவையோ அல்ல, மத்திய கிழக்கு முழுவதையுமே ஒரு சமநிலையற்ற சூழ்நிலையையும் விரக்தியையும் கோபத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். எனவே இத்தகைய தாக்குதலை முதலாவது நிறுத்தி முதலாவது கட்ட பேச்சுவார்த்தையினுடைய காலம் மார்ச் மாதம் முதலாம் தேதியுடன் முடிவடைந்தவுடன் இஸ்ரேல் இரண்டாவது கட்டத்திற்கு செல்லாமல் தாக்குதலை நடத்துவது தவறு. ஏற்கனவே ஹமாஸ் அமைப்பும் எகிப்தும் மற்ற கட்டார் போன்ற நாடுகளும் இரண்டாவது கட்ட பேச்சிற்கு சென்று அமைதியை முன்னெடுக்கலாம் என்றால் இப்பொழுது ரமடான் பண்டிகை இருப்பதனால் அமைதியை முன்னெடுக்க முடியாது, முதலாவது கட்டமே போதும் என்று கூறிய அமெரிக்காவும் இஸ்ரேலும் இப்பொழுது இரண்டாவது கட்டத்திற்கு செல்லாமலே போர்க்குளத்தில் குளித்திருப்பதானது பலத்த விசனத்தை சமாதான பிரிவிற்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இது போன்ற ஒரு வேலையைத்தான் உக்ரைனிலும் செய்ய போகின்றார்களா என்பது கேள்வி. ஏனென்றால் உக்ரைனில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் ஐந்து வயது சிறு பிள்ளை கொல்லப்பட்டிருக்கின்றது, ஏழு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள் என்று உக்ரைன் தலைநகர் கியேவினுடைய மேயர் கூறுகின்றார். ஆகவே ரஷ்யாவும் போர் நிறுத்தத்தை சரியான முறையில் கடைபிடிக்கவில்லை, உள்ளக கட்டமைப்புகள் மீது தாக்குதலை நடத்தக்கூடாது என்று போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் திருத்தத்தை செய்த ரஷ்ய அதிபர் தான் செய்த திருத்தத்தை கூட தான் தான் செய்தேனா என்பதை மறந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றார் என்பது உக்ரைனுடைய குற்றச்சாட்டாகும். இந்த நிலையில் போரை தொடருங்கள் என்று உற்சாகப்படுத்த உக்ரைனுடைய கிழக்கு பகுதி படை முகாம்களுக்கு, சிறப்பாக டொனெட்ஸ் பகுதிகளுக்கு உக்ரைனிய அதிபர் விஜயம் செய்திருக்கின்றார். மேலும் பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் முப்பது நாடுகளை கொண்ட படை பிரிவினர் உக்ரைனுடைய தரை, கடல், ஆகாயம் மூன்றையும் காப்பாற்ற தவறுமாக இருந்தால் ஆபத்து வரும். இந்த நிலையில் உக்ரைனினால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. ஆகவே நாம் இந்த பாதுகாப்பை வழங்க வேண்டியது அவசியம். ரஷ்ய அதிபர் மீது தமக்கு கடுகளவு நம்பிக்கை இல்லை என்றும் எனவே தாங்கள் களமிறங்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் ரஷ்யாவின் பக்கமாக திரும்பி இருக்கின்ற அமெரிக்கா இனிமேல் அங்கிருந்து ஒரு you turn எடுத்து பிரிட்டனினுடைய பக்கமாக திரும்பும் என்பதற்கான காலம் போதியதாக இல்லை. அதற்கான அரசியல் தடகள சூழ்நிலையும் பின்னணியில் நடந்ததாக இல்லை. பிரிட்டன் தலைமையிலான முப்பது நாடுகளினுடைய குழுவும் அமெரிக்காவை திருப்புவதற்கான எந்த வேலையும் செய்யவில்லை. முப்பது நாடுகளை விட புதிய வளங்களை நோக்கி அமெரிக்கா திரும்பி இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் பிரிட்டன் பிரதமர் ஒன்று அமெரிக்காவை நூற்றுக்கு நூறு வீதம் கைவிட்டு களமிறங்க வேண்டும். அமெரிக்காவை ஒரு கையிலும் ஐரோப்பாவை ஒரு கையிலும் வைத்தபடி இரண்டு தோணிகளிலும் கால் வைத்தபடி பிரிட்டன் பிரதமர் உக்ரைனுக்குள் போவதற்கு முன்னர் சரிந்து விழக்கூடிய அபாயம் இருப்பதை பிரிட்டன் பிரதமருக்கு சுட்டிக்காட்டவும் ஐரோப்பாவில் ஊடகங்கள் இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.